மாசமாக இருக்கிறப்பயே சிலவங்களுக்கு அதுக்கு அப்போ மட்டும் வரக்கூடிய கல்லீரல் பிரச்சனை இருக்குது. மாசமாக இல்லாத இருக்கிறப்ப அந்த கல்லீரல் பிரச்சனை வராது.
இப்போ இந்த மது பழக்கத்தினால தான் வந்து கல்லீரல் வந்து பாதிக்கப்படுதா, இல்லை வேற எதுவும் காரணங்களால் வந்து அது பாதிக்கப்படுது?
அதே மாதிரி மதுப்பழக்கம் உள்ள எல்லா ஆள்களுக்கும் கல்லீரல் பாதிப்பு வர்றதில்லை. 100 பேர் ட்ரிங்க்ஸ் இருக்கிறாங்கன்னா 20 பேர்த்துக்கு கல்லீரல் பிரச்சனை வருது.
அந்த லிவர் டிசீஸோடைய ஃபஸ்ட்டு அறிகுறி அப்படின்றது வந்து ஃபேட்டி லிவர் தானா?
இப்போ ஒருத்தவங்க அல்ட்ராசவுண்ட் போகிறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபேட்டி லிவர் வந்துச்சுன்னா அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மட்டனில் வந்து புரோட்டீனும் அதிகம், ஃபேட்டும் அதிகம். ஆனால் இந்த ஃபேட்டு காம்பனன்ட் கம்மியாக இருக்கிறது ஃபிஷ்ஷு.
இப்போ ஒருத்தர் வந்து நடக்கிறாரு அப்படின்னா நடக்கிறது மூலமாக அவருடைய லைஃப்பில் என்னென்னலாம் சேஞ்சஸ்லாம் பார்க்க முடியும்?
நடக்கிறதுனால நம்ம இந்த எபிஜெனட்டிக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த எபிஜெனட்டிக் ஜீன்ஸையே மாற்றலாம்.
இப்போ ஒருத்தர் வந்து நடக்கிறாரு அப்படின்னா நடக்கிறது மூலமாக அவருடைய லைஃப்பில் என்னென்னலாம் சேஞ்சஸ்லாம் பார்க்க முடியும்?
நடக்கிறதுனால நம்ம இந்த எபிஜெனட்டிக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த எபிஜெனட்டிக் ஜீன்ஸையே மாற்றலாம். ரெகுலராக நடக்கிறவங்களுக்கும் நடக்காதவங்களுக்கும் சேஞ்சஸ் பார்க்குறப்ப இந்த ஜீன்ஸ் வந்து நல்ல ஸ்டேபிளாக இருக்கிறது regular walking or regular exercise பண்ணுறவங்க.
இப்போ இந்த ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடியவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா கூடாது?
இந்த ட்ரிங்க்ஸ்ன்னு எடுக்கிறப்ப தயவுசெய்து அதை படிப்படியாக குறைச்சி நிப்பாட்ட சொல்லுவேன். இல்லை சில பேர் அடிக்டாக இருப்பாங்க. அடிக்டாக இருக்கிறவங்க தயவுசெய்து செக்கப் பண்ணிக்கோங்க. இயர்லி ஒன்ஸாவது போய் செக் பண்ணுங்க.
இப்போ ஒருத்தர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும்?
இப்போ தமிழ்நாடை பற்றி நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறப்ப 16 லட்சத்துலேருந்து அது வந்து 20 lakhs வர. இதில் தமிழ்நாட்டில் என்ன பியூட்டி அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ கல்லீரலில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்றதுக்கு என்ன ஃபஸ்ட்டு அறிகுறியாக இருக்கும்?
கல்லீரலில் ஃபஸ்ட்டு அறிகுறின்னு பார்க்குறப்ப பொதுவாக பெருசாக வர்றது கிடையாது. ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தால் நம்மளுக்கு டக்குன்னு ஒரு ஃபீவர் வருது, ஒரு வாய் கசப்பு வருது, ஒரு கிருமி இருக்குன்னுலாம் தெரியும், அசதி இருக்கும். பட் இந்த கல்லீரலில் மாத்திரம், ஏன்னா கல்லீரல் வந்து நம்ம உடம்புல தேவைக்கு அதிகமான செல்ஸ் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறது சிலது செல்ஸ் செய்யாட்டினாலும் பாக்கி நிறைய செல்ஸ், ட்ரில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன் கல்லீரலுக்குள்ள லிவர் செல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஹெப்படோசைட். அது இருக்கிறனால கொஞ்சம் டேமேஜ் ஆனாலும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிற மற்றது அதனுடைய வேலையை எடுத்து பண்ணிடுது. ஸோ சிம்டம்ஸ், அறிகுறி அப்படின்றது இதனால தான் வர்றதில்லை. பட் ஒரு லெவலுக்கு மேலே அறிகுறின்னு பார்க்குறப்ப மொத மொத வர்ற அறிகுறி வந்து அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ், ஒரு அசதி. இதுதான் ஃபஸ்ட் அறிகுறி. மஞ்சக்காமலை கிடையாது. நம்மளுக்கு மஞ்சக்காமலைன்னா கல்லீரல் ப்ராப்ளம் தெரியுது. பட் ஆனால் அதெல்லாம் அடுத்த லெவலில். ஃபஸ்ட்டு வந்து அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ் வரும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக மஞ்சக்காமலையோ, பசி இல்லாமல் இருக்கிறது, யூரின் மஞ்சளாக போகிறது, சிலவங்களுக்கு உடம்புல அரிப்பு வர்றது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி மற்றதெல்லாம் அப்படியே வெயிட் லாஸ், இதெல்லாமே தொடங்கும்.
இப்போ இந்த லிவர் டிசீஸ் கல்லீரலில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்றது எந்த ஏஜில் நமக்கு தெரிய வரும்? காமனாக வந்து எந்த ஏஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அதிகமான பாதிப்பு அப்படின்றது இருக்கு?
சில ஜெனட்டிக் ரிலேட்டடு ஜீன் சம்பந்தப்பட்ட கல்லீரல் லிவர் ப்ராப்ளம் வந்து குழந்தைகள்லையே பார்க்குறோம். சில இது வந்து நம்முடைய லைஃப் ஸ்டைல்னால் வர்றது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களால் வர்றது. இது வந்து மிடில் ஏஜில் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ட்ரிங்க்ஸ்னால் வர்றது, இல்லை இந்த ஃபேட்டி லிவர் வர்றது, இதெல்லாம் குழந்தைகளை விட நம்ம லைஃப் ஸ்டைலில் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்குது. சில இது வந்து கிருமினால் வர்றது லிவர் ப்ராப்ளம், அது எந்த வயசுக்கு வேணாலும் வரலாம். அந்த வைரஸ்னால் இந்த தொற்று நோய் மாதிரி அந்த ஃபுட்டு கண்டாமினேட்டட் ஃபுட்டெல்லாம் சொல்லுவோம். இது எந்த வயதுக்கும் அதுக்கு நம்ம ஒரு வயது வித்தியாசமே இல்லை. இந்த கல்லீரலில் கேன்சர் வர்றது பொதுவாக இப்போ பார்க்குறது ஏஜ்டு பீப்புள்ஸ், 60 வயசுக்கு மேலே இருந்தது. ஸோ கல்லீரல் வியாதியை இந்த ஏஜ் வைஸ் பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் பார்க்குறோம். சில ப்ரெக்னென்சி மாதமாக இருக்கிறப்பயே சிலவங்களுக்கு அதுக்கு அப்போ மட்டும் வரக்கூடிய கல்லீரல் பிரச்சனை இருக்குது. மாதமாக இல்லாத இருக்கிறப்ப அந்த கல்லீரல் பிரச்சனை வராது. ஸோ இப்படி வந்து நம்ம அணுகணும்.
டாக்டர், நீங்கள் பேசும்போது இப்போ பழக்க வழக்கத்தினால வந்து கல்லீரல் பாதிப்பு அப்படின்றது ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து மது பழக்கத்துக்கு உள்ளாகியிருக்காங்க, புகைப்பழக்கத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. இப்போ இந்த மது பழக்கத்தினால தான் வந்து கல்லீரல் வந்து பாதிக்கப்படுதா, இல்லை வேற எதுவும் காரணங்களால் வந்து அது பாதிக்கப்படுதா?
மது பழக்கத்தினால கல்லீரல் பாதிப்புன்றது ஒரு காமனாக நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி மது பழக்கம் உள்ள எல்லா ஆளுங்களுக்கும் கல்லீரல் பாதிப்பு வர்றதில்லை. அதிகபட்சமாக ஒரு 20%, 100 பேர் ட்ரிங்க்ஸ் இருக்கிறாங்கன்னா 20 பேர்த்துக்கு கல்லீரல் பிரச்சனை வருது. பாக்கி இருக்கிற ஒரு 80%க்கு கல்லீரல் பிரச்சனை வர்றதில்லை. அதுக்கு ரீசன் நிறைய இருக்குது. ஆக்சுவலி அவங்களுடைய குவான்டிட்டி எடுக்கிறது நிறைய அதாவது அந்த டாக்ஸின் போய் மெட்டபலைஸ் ஆகும் லிவரில். இயற்கையிலே சிலவங்களுக்கு அந்த மெட்டபலைஸ் ஆகிற தன்மை நிறைய ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் தியரிட்டிக்கலியாக போனோம்னா அதை பற்றி நிறைய நம்ம பேசலாம். அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு வர்றதில்லை. பட் வர்றவங்களுக்கு வந்து உடனடியாக ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஒரு ஸ்ட்ரோக்கு வர்ற மாதிரி, இப்போ ட்ரிங்க்ஸினால் ஒருத்தவங்களுக்கு எனக்கு கல்லீரல் பிரச்சனை வருதுன்னா உடனடியாக பாதிப்பு வராது. It is a very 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 slow process. பல வருஷம் எடுக்குது. ரொம்ப ரொம்ப ரேராக தான் சிலவங்க கல்லீரல் ட்ரிங்க்ஸு தொடங்கியிருப்பாங்க, ஒரு 5 இயர்ஸுக்குள்ளே லிவர் ப்ராப்ளம் பார்க்குறது அது வந்து ரொம்ப ரேர். சில பேரை நாங்கள் பார்க்குறோம் பேஷண்ட்ஸாக, பட் மெஜாரிட்டி ஆனவங்களுக்கு it's a slow process.
ஒருத்தருக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, ஆனால் அவருக்கு எந்த நோய் நொடியும் வர்றது கிடையாது. ஆனால் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவருக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் வர்றதுக்கான காரணம் என்ன?
இது சயின்டிஃபிக்காக ஆன்சர் பண்ணணும்னா, நம்ம பாடியில் ஒரு வியாதி வருதுனாலே ஸோ நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுற ஃபேக்டர்ஸ் அதனுடைய டெஃபிசிட் ஆகுது. ஏன் மற்றவங்களுக்கு அந்த ப்ரொடெக்ட் பண்ணுற சிஸ்டம் இருக்குது, நம்மளுக்கு இல்லாமல் போகிறதுக்கு ரெண்டு இம்பார்ட்டன்ட் காரணம் சொல்லலாம். சிலது வந்து இன்ஹெரிட்டடு, பாரம்பரியம். நம்ம பேரண்ட்ஸ்கிட்டேருந்து வரக்கூடிய நல்ல ஜீன்ஸ் நம்மளுக்கு வரும், நம்மகிட்டருந்து அடுத்த ஜீன் அந்த இது போகிறதாலும். ரெண்டாவது வந்து லைஃப் ஸ்டைல், என்வைரன்மெண்டல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளை பாதிக்கிறப்ப நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் மற்றதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இப்போ சிலவங்களுக்கு ஏன் வரல, இது வந்து நான் சொல்கிறது கல்லீரல் மாத்திரம் இல்லை, பொதுவாக நான் சொல்கிற ஒரு கருத்து. அவங்களுக்கு அந்த வியாதி வரதாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு ஜீன்ஸ், நல்ல குட் ஜீன்ஸ் இருக்கிறப்ப வரும். இது எப்படி நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா, சில ஃபேமிலியில் பார்த்தா கேன்சர் வந்து நிறைய இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஏன் கேன்சர்னு கேட்டால், ஆமாம் என்னுடைய பெரியப்பாவுக்கு இருந்தது, ஆன்ட்டிக்கு இருந்தது, அங்கிளுக்கு இருந்தது, அதுக்கு மேலே பார்த்தா அப்படி. ஸோ இது வந்து ஹெரிடிட்டரி. அந்த மாதிரி சில ஒரே கேன்சராக இருக்காது. ஒருத்தவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு குடலில் கேன்சர் வந்திருக்கலாம், வயிற்றுல கேன்சர் வந்திருக்கலாம். ஆனால் பார்த்தா ஹிஸ்ட்ரி கேட்டால் ஆனால் சில ஃபேமிலியில் பார்த்தா யாருக்குமே கேன்சர் இருக்காது. அவங்க ஃபேமிலியில் அப்பா வகையிலையும் இருக்காது, அம்மா வகையிலையும் இருக்காது. அந்த ஸோ மெட்டர்னல். ஸோ இதற்கெல்லாம் காரணம் சில ஜீன்ஸ். இது ஒரு வகை. ஸோ சொல்ல வந்தது நம்மளுடைய பாடியினுடைய சிஸ்டம் இம்யூன். ரெண்டாவது வந்து லைஃப் ஸ்டைல். எக்ஸ்ரே எடுக்க போகிறோம், சிடி எடுக்க போகிறோம், ரேடியேஷன் இருக்குது, அடிக்கடி பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அந்த டயத்தில் இந்த மாதிரி ஸ்கேன் ஏன்? இது வந்து ஒரு ரேஸ். அந்த ரேஸ்னால் நம்மளுக்கு என்னதான் protective body immune system genes இருந்தாலும் என்வைரன்மெண்ட்டில் எது சேஞ்சஸ் நடந்தாலும் அது நம்மளை பாதிக்கிறப்ப அந்த ஜீன் வீக் ஆகுது. ஸோ இதே மாதிரி தான் நிறைய ஃபேக்டர்ஸ், சன்லைட்டினுடைய சிலது பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ்லாம் சொல்லுவோம். சன்லைட்டு வர்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, டயட், நல்ல டயட் எடுக்கிறது, இப்போ வந்து பெஸ்டிசைடுனால food poison. So life style, நம்மளுடைய ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்கன்றது ஏன்? ஸோ இதெல்லாம் வியாதி வரும்னு நம்மளுக்கு என்னதான் ஹெல்த்தி ஜீன் இருந்தாலும் வரும். ஸோ நம்ம நல்லா யோசிக்க வேண்டியது, சிலது நம்மளுடைய பெற்றோரிடத்து வரக்கூடியது. ரெண்டாவது டே டு டே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நம்ம நிறைய ஃபேக்டர்ஸை, ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், பேசிவ் ஸ்மோக்கிங்ன்றோம், இது இவ்வளோ ஃபேக்டர்ஸுக்கு இடையில நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்படி இருக்கிறப்ப சில ஃபேக்டர்ஸ்னால லிவர் ப்ராப்ளம், இப்போ லிவருக்கு வர்றேன், லிவர் ப்ராப்ளம் வருதுன்னு தெரியுது. இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் இல்லை எனக்கு வராது அப்படின்னு பண்ணுறப்ப அந்த ரிஸ்க் எடுத்துக்கிற மாதிரி வரும். ஸோ சிலவங்களுக்கு நிறைய ஃபேமிலிக்கு வியாதி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குன்னு எல்லா வியாதியும் அந்த ஃபேமிலிக்கு இல்லாமல், அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கலாம். சின்ன வயசுலேயே 30 இயர்ஸ்லேயே நான் நிறைய பேர்த்துக்கு கொலஸ்ட்ரால் பார்க்குறேன். பார்த்தா ஜீன்ஸு சேஞ்சஸ். ஏன் அவங்க வந்து சாப்பிட்றது என்ன, 30 வயசு தான் ஆகுது அவங்களுக்கு, பார்த்தா ஹை கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைல் பார்த்தா 500 எல்லாம் வருது. இத்தனைக்கும் அவங்க என்னதான் டயட்டில் இருந்தாலும் அது குறைய மாட்டேங்குது. ஏன் குறைய மாட்டேங்குது? இந்த ஜீன்ஸ். ஸோ இதெல்லாம் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறப்ப நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும், நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கணும், நம்ம ஃப்யூச்சரில் நல்ல ஹெல்த்தியாக ஈவன் தோ அடல்ட் ஏஜ் வர்றப்ப நம்மளாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜீனை மாற்ற முடியாது. இந்த லைஃப் ஸ்டைலை என்வாயன்மெண்ட்டுக்கு நம்ம தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி போகிறது நல்லது.
அந்த லிவர் டிசீஸோடைய ஃபஸ்ட்டு அறிகுறி அப்படின்றது வந்து ஃபேட்டி லிவர் தான்.
லைஃப் ஸ்டைல்னால் வரக்கூடியதுக்கு ஃபேட்டி லிவர். இதே இது நான் சில லிவரில் கேன்சர் வருதுன்னு நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் ஃபேட்டி லிவரே இருக்காது. ருட்டீன் ஸ்கேனுக்கு போவாங்க. ஸ்கேன் பண்ணுறப்ப லிவரில் ஒரு சின்ன கட்டி இருக்குன்னுவாங்க. அது என்ன மாதிரி கட்டின்னு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் சிலவங்களுக்கு பயாப்சி பண்ணுவாங்க, சிலவங்களுக்கு ரத்தம் டெஸ்ட்லேயே கண்டுபிடிப்பாங்க.
ஸோ இந்த ஃபேட்டி லிவர்ன்றது ஒரு ஜென்ரலாக ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த ட்ரிங்க்ஸ்னால் உள்ளவங்களோ லைஃப் ஸ்டைல்னால் சேஞ்சஸ் வரவங்களுக்கு ஃபேட்டி லிவர் காமிக்கும். இப்போ ஒருத்தவங்க அல்ட்ராசவுண்ட் போகிறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபேட்டி லிவர் வந்துச்சுன்னா அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நார்மலாக லிவர் வந்து லிவரில் ஃபேட் இருக்காது. ஃபேட்டுன்றது ஃபேட்டு கொழுப்புவானது டெபாசிட் ஆகி இருக்காது. இப்போ கொழுப்பு டெபாசிட் ஆகிருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதுக்கு எதனால ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கும் கொழுப்பு வரும், அதே மாதிரி ஒபிசிட்டி ஓவர் வெயிட் உள்ளவங்களுக்கும் கொழுப்பு வரும், சிலவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் இருக்கவங்க கொழுப்பு வருது, தைராய்டு உபயாதி. ஸோ நிறைய காரணங்கள் இருக்குது. இதை வந்து டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும், ஏன் எனக்கு வந்து லிவரில் கொழுப்பு இருக்குது. அவங்க வந்து டாக்டர்ஸ்னுடைய டியூட்டி இது எதனால் வந்ததுன்னு கண்டுபிடிச்சு அது வந்து அந்த பேஷண்ட்டை சொல்லுவாங்க. அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுன்றது டேப்லெட்டுன்னு நினச்சிக்காதீங்க. என்ன இது கண்டுபிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபை, எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொல்லலாம், டயட்டை கொஞ்சம் சேஞ்சு பண்ணுங்கன்னுவாங்க.
ஆனால் இப்போ மது பழக்கம் இல்லாதவங்களுக்கே வந்து ஃபேட்டி லிவர் இஷ்யூ வருது.
கம்ப்ளீட்டாக மாறிடும். அதுதான் கரெக்டு. மதுப்பழக்கம் இல்லாதவங்களுக்கு வர்றதுக்கு காரணமும் என்னென்னு கண்டுபிடிக்க வேண்டியது அந்த டாக்டருடைய இது. அதனால் ஸ்கேன் பண்ணுறோம், தெரியுது அப்படின்னா அதுக்குரியதை போய் பார்த்துட்டு, அது இப்போ நிறைய பேர் கார்போஹைட்ரேட், அதனால தான் கார்போஹைட்ரேட் காப்ஸ் நிறைய எடுக்காதீங்கன்றாங்க. ஸோ இந்த ஸ்வீட்ஸு எல்லாமே, இந்த கிழங்கு ஐட்டம்ஸ், சிப்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃபுட் எல்லாமே நல்லா நிறைய எடுக்க.
பொதுவாக டயபெட்டிக்ஸுக்கு தானே சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் ஐட்டம்ஸாக எடுக்காதீங்க, கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ லிவர் இஷ்யூ உள்ளவங்களுக்கும் அதே தான் அப்ளை ஆகுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலி இது மாதிரி யாரும் என்கிட்ட கேட்டதில்லை. டயபெட்டிக்ஸ் உள்ளவங்களுக்கு எடுக்காத சொல்ல வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, லிவரில் ஸ்கேனில் ஃபேட் இருந்தால் நான் அதிகமாக கொழுப்பு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இல்லை ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டாலே சரியாகுன்றாங்க. அது தப்பான கருத்து. யார் யார் அதிகமாக சுகர் எடுக்கிறாங்களோ அந்த சுகர் லிவரில் தானாகவே கொழுப்பாக கன்வெர்ட் ஆயிரும். So excessive sugar in our body ஆட்டோமேட்டிக்கலாக அது வந்து லிவரில் கொழுப்பாக ட்ரைக்ளிசரைன்னு சொல்லுவோம், அது வகையாக மாறி டெபாசிட் ஆகுது.
இப்போ நீங்கள் வெஜ்ஜே நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தாலும் கொழுப்பாக அது கன்வெர்ட் ஆயிரும்ன்றீங்களா?
கட்டாயம், அதாவது லிமிட்டுக்கு மேலே அந்த வெஜ்ஜு தான். ஆனால் வெஜ்ஜில் புரோட்டீன் புரதச்சத்து நிறைய உள்ளது சாப்பிட்றப்ப, அதே இது வந்து கார்ப்ஸ் கண்டென்ட் நிறைய உள்ளது சாப்பிட்றப்ப அது பாடியில் அது இது இத்தனைக்கும் ஆயில் ஃப்ரீ, கீ எதுவும் சேர்க்காம சாப்பிட்டாலும் எக்ஸசிவ் கார்போஹைட்ரேட் வந்து கொழுப்பாக மாறும். ஸோ இது வந்து தான் அந்த ஃபேட்டி லிவர்னு வர்றப்ப அந்த டாக்டர் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணணும், இப்படி இதெல்லாம் இருங்கன்னு. இதில் குட் திங் என்னென்னா இது கம்ப்ளீட்லி ரிவர்சபிள். இப்போ என்ன எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது, காரணம் கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கு வேண்டிய ரெமெடி மெஷர்மெண்ட்ஸ் நான் எடுக்கிறேன், ஒரு மாதமோ 3 மாதமோ 6 மந்த்தோ டெஃபினட்டாக அது வந்து ஒன் டைம் நார்மல் லிவர் ஆயிரும். ஸோ இது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஓகே இது ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்கிறப்ப அதில் தான் நீங்கள் ரிப்போர்ட் பார்த்தா தெரியும். ஒரு தடவை கிரேட் 1ன்னு போடுவாங்க, ரெண்டாவது கிரேட் 2ன்னு போடுவாங்க, கிரேட் 3ன்னு போடுவாங்க.
லாஸ்ட் வந்து கிரேட் 4, அவ்வளோதான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது வந்து ரிவர்சபிள் ஆகாது. இதுவரை நான் ரிவர்சபிள் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தேன், அது கரையும்னு சொன்னேன். ரிவர்சபிள்னால் இன்னைக்கு கொழுப்பு லிவர் இருக்குது, அதுக்கு வேண்டிய ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம், ஃபியூ மந்த்ஸில் நார்மல் லிவர் ஆகும். ஒரு ஸ்டேஜில் என்னதான் நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்தாலும், என்னதான் காஸ்ட்லியான மாத்திரையெல்லாம் அதுக்குன்னு சாப்பிட்டாலும் அது நார்மல் லிவர் ஆகாது. இந்த ஒரு டேமேஜ் வர்றவங்க தான் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு சர்ஜரி வர போயிடுறாங்க.
இப்போ எந்த ஸ்டேஜில் வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது டாக்டர்? இப்போ கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3லாம் சொன்னீங்களா, எந்த ஸ்டேஜில் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது?
ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக ரிவர்ஸ் ஆகிறது கிரேட் 2 வர கொஞ்சம் வேகமாக கொண்டு வந்துடலாம். கிரேட் 3, கிரேட் 4 வந்து கொஞ்சம் டஃப்பு. ஆனால் அதுலேயும் டிஃப்ரென்ஷியேட் பார்க்குறப்ப கிரேட் 4 வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், வருஷம் எடுக்கும், பல வருஷம் எடுக்கும். ஸோ அதுக்குள்ளே சில பேர் அப்படியே அவங்களால சேஞ்ச் பண்ண முடியாது, அதை வேண்டிய ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியாது, ஸ்லோவாக அந்த சிரோசிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க.
இப்போ இந்த ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடியவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா கூடாது?
நான்வெஜ் சாப்பிடலாம், அது வந்து ப்ரோட்டீன் தானே. ஆனால் அந்த ப்ரோட்டீன்லேயும் இந்த இப்போ ரெட் மீட் சொல்லுவோம்ல, இந்த
சில டாக்டர்ஸ் வந்து சிக்கன் சாப்பிட்லான்றாங்க, சில டாக்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து சிக்கனையும் கம்மி பண்ணுங்கள், மட்டனையும் கம்மி பண்ணுங்கள், குறிப்பாக மட்டனை கம்மி பண்ணிடுங்க அப்படின்றாங்க. என்ன காரணம்?
மட்டன் வந்து அதில் வந்து ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபேட்டும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஃபுட்டில் வந்து கார்போஹைட்ரேட்டுன்னு இருக்குது, அதாவது மாவுச்சத்துன்னு தமிழில் சொல்லுவோம், ப்ரோட்டீனு, ஃபேட்டு, கொழுப்பு. இந்த மட்டனில் வந்து ப்ரோட்டீனும் அதிகம், ஃபேட்டும் அதிகம். ஆனால் இந்த ஃபேட்டு காம்பனன்ட் கம்மியாக இருக்கிறது ஃபிஷ்ஷு. அதில் வந்து ப்ரோட்டீன் தான் நிறைய, ஃபிஷ்ஷில் வந்து அந்த ஃபேட் காம்பனன்ட் கம்மி.
இப்போ இந்த ஃபேட்டி லிவர் உள்ளவங்க வந்து ஃபிஷ் சாப்பிட்லாம்,
சிக்கன் தாராளமாக சாப்பிட்லாம், டெய்லி கூட எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த சிக்கன்னு பார்க்குறப்ப அந்த சிக்கன் தோல் பகுதியில் நிறைய ஃபேட்டு. ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் சில பேர் சொல்லுவாங்க, அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் வந்து நீங்கள் குக் பண்ணுங்கள், அதை வந்து நீங்கள் அதில் வந்து ப்ரோட்டீன் நல்லது.
ஸ்கின்லெஸ்ஸாக இருந்தால் நல்லது அப்படின்றீங்க.
ஸோ அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றது நல்லது தான், ப்ரோட்டீன் உள்ளது. நாட்டு இந்த மாதிரி ரெட் மீட்டுன்னு சொல்லுவோம்ல, மட்டன் இந்த இதெல்லாம் வேணும், அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ இந்த டயபெட்டிக்ஸ் உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அதிகமாக நடங்க, நீங்கள் வாக்கிங் போங்க அப்படின்றது வந்து ஒரு காமனாக வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஏதாவது இப்போ லிவர் டிசீஸில் பாதிக்கப்பட்டவங்க இல்லை லிவர் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியுமா?
இந்த நடக்கிறது இல்லை ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, இது வந்து டயபெட்டிக்கு மட்டும் கிடையாது, இந்த பாடியில் உள்ள எல்லா சிஸ்டத்துக்கும் அது. இப்போ வந்து ஒருத்தவங்க ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க, ஆனால் ரெகுலர் வாக்கிங் பண்ணுங்க அப்படின்வாங்க. அதே மாதிரி இந்த ஸ்லீப்லெஸ்னஸ், சிஓபிடி உள்ளவங்க, இதே பிரின்சிபல் வந்து லிவருக்கும் வரும். இந்த லிவர் வியாதி உள்ளவங்க எல்லாம் அவங்க பாடி வெயிட்டை ஐடியலாக வச்சுக்கிறது நல்லது, அவங்களுக்கு ஹைட்டுக்கேற்ற வெயிட்டு. ஸோ அது எப்படி சாத்தியம்? ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். சிம்பிள் எக்ஸசைஸ் வந்து walking, minimum 45 minutes per day.
ஒரு வாரத்துக்கு மினிமம் 5 நாள் ஆகுது, 7 டேஸில் 2 நாள் கூட கேப் விட்டுக்க சொல்கிறாங்க. 45 minutes regular walking பண்ணாலே இது வந்து நம்ம ரொட்டீன் ஜாபை அதில் இன்கார்பரேட் பண்ணக்கூடாது. என்னுடைய ஜாபே டெய்லி ட்ராவலு, நான் நடக்கிறேன், நான் கீழே மாடிப்படிக்கு நான் நடந்து போகிறேன் வைக்கிறேன், அதெல்லாம் இதில் கால்குலேட் பண்ணக்கூடாது. Regular walking day 45 minutes per day பண்ணுறது லிவருக்கு ரொம்ப நல்லது.
இப்போ ஒருத்தர் வந்து நடக்கிறாரு அப்படின்னா நடக்கிறது மூலமாக அவருடைய லைஃப்பில் என்னென்னலாம் சேஞ்சஸ்லாம் பார்க்க முடியும்?
நடக்கிறதுனால நம்ம இந்த எபிஜெனட்டிக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த எபிஜெனட்டிக் ஜீன்ஸையே மாற்றலாம். இந்த நடக்கிறத வச்சுட்டு ஒரு நல்ல பேப்பர்ஸ் வந்து சயின்டிஃபிக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு என்ன ஜீன் ஃபேக்டர் இருக்குன்றது. இது நான் சொல்கிறதெல்லாம் மாலிகுலர் லெவலில் பெரிய ரிசர்ச், நான் சிம்பிளாக சொல்லிட்டேன் ரிசர்ச். ரெகுலராக நடக்கிறவங்களுக்கும் நடக்காதவங்களுக்கும் சேஞ்சஸ் பார்க்குறப்ப இந்த ஜீன்ஸ் வந்து நல்ல ஸ்டேபிளாக இருக்கிறது regular walking or regular exercise பண்ணுறது. இந்த ஜீன்ஸ் வந்து என்வைரன்மெண்ட்டில் உள்ளதுக்கு ஃபேக்டருக்கு மோசமாகிறது யாருக்குன்னா இந்த மாதிரி ரெகுலர் வாக்கிங் பண்ணாது. இதில் வந்து வாக்கிங்னு கிடையாது, நிறைய இந்த யோகா சொல்கிறாங்களே, இந்த யோகா பண்ணுறது, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப தான் இந்தியா வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணலை, பட் முன்னாடியே இதெல்லாம் பாரம்பரியமாக அது பண்ணிகிட்டே வர்றாங்க. ஸோ இந்த ரெகுலர் வாக்கிங்ன்றது நம்மளுடைய ஜீன்ஸை ஸ்டெபிள், நல்ல ஜீன்ஸை வந்து அப்படியே ஸ்டெபிளைஸ் பண்ணது. இதனால தான் இது வந்து நம்ம சும்மா நினைக்கிற மாதிரி ஓகே மசில்ஸுக்குன்னு நினைக்காதீங்க. ரெகுலர் வாக்கிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு மசில்ஸு ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பண்ணுறோம், அது தனி. பட் முக்கியமாக வந்து it is stabilising the genes related structure.
இப்போ இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி பேசும்போது டாக்டர், இப்போ லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது வந்து எப்படி அதை பண்ணுறாங்க, அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன?
டிரான்ஸ்பிளான்ட்டு நான் முதல் சொன்ன மாதிரி யாருக்கு மெடிக்கல் தெரப்பினால் லிவர் அவங்களால வாழ முடியலையோ, லிவர் டிசீஸ் வந்துருச்சு, மேக்ஸிமம் மெடிசின் கொடுக்குறோம், அவங்களால சர்வைவ் ஆக முடியாதுன்னு வர்றவங்க தான் அந்த உறுப்பையே எடுத்துகிட்டு வேறு உறுப்பு வைக்கிறது. இதில் 2 டைப் பண்ணுவாங்க. எப்படி ஒன்று வந்து அவங்க ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது வில்லிங்காக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து பகுதி, ஏன்னா லிவர் வந்து ஒரு பெரிய ஆர்கன், லிவருடைய எடை வந்து 1 kgக்கு மேலே தான் இருக்கும் பொதுவாக அடல்ட்டுக்கு நான் சொல்கிறது. அதிலேருந்து பகுதி எனது 50% எடுத்து வச்சாச்சுன்னா 30 டேஸில் அது திருப்பி 100% கொடுத்தவங்களுக்கு வளர்ந்துரும், வாங்கினவங்களுக்கு வளர்ந்துரும். இது வந்து ஒரு டைப். இன்னொன்று வந்து நீங்கள் ரெகுலராக பேப்பரில் பார்ப்பீங்க, பிரெயின் டெட் ஆன பிறகு அந்த உறுப்பு தானம் தானமாக தருவாங்க. அப்போ அந்த சமயத்தில் அந்த குவாலிட்டி ஆஃப் the liver நல்லா இருக்குன்னா அது யாருக்கு மேட்ச் ஆகுதோ அவங்களுக்கு அந்த லிவரை வைக்கிறது. ஸோ இந்த 2 வகையாக தான் நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பண்ணுறது. ஒன்று வந்து ரிலேட்டிவ், இன்னொன்று வந்து இறக்குறவங்க.
ஒரு கிட்னியை கொடுத்தா கூட இன்னொரு கிட்னி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ லிவரை பொறுத்தவரையில் ஒரு லிவர் தான் இருக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து பாதிக்கப்பட்டவருக்கு வைக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்ல.
அது உண்மைதான். பட் ஆனால் இது வந்து ஒரு மேஜர் ஆப்ரேஷன் தான். இது வந்து நான் மைனர்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் இப்போ வந்து லேப்ராஸ்கோப்பிக்காலாம் வந்துருச்சு, லேப்ராஸ்கோபிக் ரொபாட்டிக்கெல்லாம் வந்துருச்சு. இந்த ஆப்ரேஷனை ஓப்பன் சர்ஜரி தேவையில்லை, பெரிய ஸ்கார் இருக்காது, கீஹோல் சர்ஜரியாக மாதிரி பண்ணிவிட்டு கீழே அம்பிளிக்கல்ஸ் கீழே அந்த லிவருடைய அந்த லிவர் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதை வந்து எடுத்துருவாங்க.
அப்படின்னு என்ன டாக்டர்?
ஸோ பார்க்குறப்ப பெரிய ஸ்கார் இல்லாமல் இருக்கும் இந்த லிவருடைய இந்த டோனர். நான் சொல்கிறது இப்போ ஒருத்தவங்க டொனேட் பண்ண வர்றாங்க, ஒரு சன்னோ டாட்டரோ அவங்க பேரண்ட்ஸுக்கு கொடுக்க வர்றாங்க, அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த போர்ஷன் எடுத்து 50% நான் சொன்ன மாதிரி இப்போ 1 கிலோ லிவர் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா 500 கிராம் வந்து கொடுக்கலாம். இந்த கொடுத்த பிறகு அவங்களுக்கு பாக்கி 500 தான் இருக்கும். 30 டேஸ் கழித்து அவங்களுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்ப அதனுடைய சிடி வால்யூம் கனெக்ட் பண்ண முடியும், லிவருடைய வெயிட்டெல்லாம். இது திருப்பி அது 1 kg ஆயிரும். ஆனால் அதுக்கு இதுதான் நார்மலாக இயற்கையில் நடக்குது. ஆனால் யார் கொடுக்கலாம், எல்லாருக்கும் அந்த மாதிரி கொடுக்க முடியுமான்றது தான் கொஸ்டின். சிலவங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் லிவர் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களால கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் அது வளராது, அவங்களுக்கும் வளராது, வாங்கினவங்களுக்கும் வளராது. ஸோ யார் கொடுக்கலாம், கொடுக்குறவங்களுக்கு அதனால் உயிருக்கு பாதிப்பு இருக்கா, இதெல்லாம் வந்து முதல் டெஸ்ட்டில் டீட்டெயிலாக நிறைய டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டில் ஃபுல்ஃபில் பண்ணாதான் போகணும். அது நம்ம பிளைண்டாக ஓகே நான் ரிலேட்டிவு, நான் வந்து எங்கள் அப்பாவை கொடுக்குறேன்லாம் டிசைட் பண்ணிட முடியாது. டெஸ்ட்டு டீட்டெயில் அது வந்து ஒரு 3 to 4 days detailed test இருக்கும், நிறைய டெஸ்ட் இருக்கும். எல்லா டெஸ்ட்லையும் தெரிஞ்சுட்டு ரிஸ்க்கு வந்து லெஸ் தென் 1% வரணும். இப்போ ஒருத்தவங்க கொடுக்குறான்னா என் உயிருக்கு என்ன ஆபத்து அப்படின்னா லெஸ் தென் 1, அதெல்லாம் ஒரு கால்குலேஷன்ஸ், நிறைய ஃபேக்டர்ஸை வச்சு நிறைய ரிப்போர்ட்டை வச்சுட்டு டிசைட் பண்ணுறது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மைனர் சர்ஜரி கிடையாது, இது ஒரு மேஜர் சர்ஜரி அப்படின்றது தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்போ இந்த மேஜர் சர்ஜரி அப்படின்னு நம்ம சொல்லும்போது எவ்வளோ நேரம் இதை எடுத்துக்கணும்?
நார்மலாக வந்து 6 to 8 hours எடுக்குது ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட்றது. ஆவரேஜாக 6 to 8 hours எடுக்கும். சில சமயம் என்ன ஆகும்னா அந்த சர்ஜரி வந்து ஈவன் 12 hours கூட சில பேஷண்ட்டுக்கு போகுது. ஸோ இது நம்ம நினச்சிக்க வந்து அப்ராக்சிமேட்டாக இதுதான் ஹவர்ஸ் நடக்கிறது.
இப்போ ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ஒருத்தர் வந்து அவருடைய லைஃப் ஸ்பேன்ன்றது எவ்வளோ இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கும்ல. இப்போ இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்டுடைய லைஃப் ஸ்பேன்ன்றது ஆன் ஆவரேஜாக எவ்வளோ இருக்கும்?
இப்போ எனக்கு சர்ஜரி ஒருத்தவங்க போகிறாங்கன்னா இது வந்து காமனாக பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்வி, லைஃப் லாங் அவங்க நல்லா இருக்கலாம், இதுதான் ஆன்சர். அது எப்படி அந்த சர்ஜரி பண்ணுறனால லிவர் லைஃப் லாங் அப்படின்னா, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணுவோம். இந்த ஜெனட்டிக் டிசீஸ்னால் பிறக்கிறப்பயே அதனுடைய லிவர் ஃபங்க்ஷன் இல்லாமல் உயிருக்கு போராடிட்டு இருக்கும். அப்போ அவங்க பேரண்ட்ஸில் அப்பாவோ அம்மாவோ ஒரு சின்ன போர்ஷன், ஏன்னா குழந்தையுடைய வெயிட்டே 3 கிலோவோ 4 கிலோவோ தான் இருக்கும், கை குழந்தையாக இருக்கும். அப்போ அவங்ககிட்ட ஒரு 50 கிராம் 60 கிராம், ஏன்னா குழந்தைக்கு அந்த 500 கிராமெல்லாம் தேவையே கிடையாது வைப்போம். இது வந்து குழந்தை வளர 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 அது வந்து வளர்ந்துட்டே போகும். அது வந்து அவங்களுடைய லைஃப், அவங்களுடைய ஏஜ் என்ன டிசைட் ஆகிருக்கோ 80 இயர்ஸோ 90 இயர்ஸோ. ஸோ லிவருக்கு அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. So life long. ஆனால் நம்மளாக அதை கெடுத்துக்க கூடாது. அது வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் சரி, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாமல் நம்ம நேட்டிவ் லிவர் நம்மளே இருந்தாலும் நம்ம அந்த என்வைரன்மெண்ட்டுக்கெல்லாம் நம்மளாவே இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னா அது லைஃப் லாங் இருக்கும்.
இப்போ இந்த லிவர் டிசீஸ்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஃபேட்டி லிவர் இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அது ஏஜ் வித்தியாசம் இல்லாமல்.
இப்போ இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்னால் என்ன டாக்டர்? அதை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் நல்லாயிருக்கும். இன்டரப்ட் பண்ணதுக்கு மன்னிக்கவும், பட் தெளிவாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
கார்போஹைட்ரேட் டயட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சிம்பிளாக கார்போஹைட்ரேட் டயட்னா என்ன? எது எது ஸ்வீட்டாக இருக்கோ, அது பிஸ்கட்டாக இருக்கலாம், சாக்லேட்டாக இருக்கலாம், ஐஸ்கிரீமாக இருக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸ். ஓகே, அதே மாதிரி ரைஸ் பேஸ்டு என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குதோ ஸோ அது எல்லாமே கார்போஹைட்ரேட். அதே மாதிரி வெஜிடபிள்ஸில் பார்க்குறப்ப கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற வெஜிடபிள் என்னென்னு பார்க்குறப்ப பொட்டாட்டோஸ் தான் நிறையா இருக்குது. அதில் தான் வந்து கார்போஹைட்ரேட். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃபைபர் நிறையா இருக்குது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, கொஞ்சம் மினரல்ஸ் இருக்குது. ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்து பார்க்குறப்ப அதில் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து வர்றதில்லை, வருது அதாவது ஃப்ரக்டோஸ்ன்னு சொல்லுவோம், வேறு வகையான ஸ்வீட் ஃப்ரூட்ஸில் உள்ளது. நம்ம ரொட்டீன் இந்த மாதிரி சுகர் கிடையாது. ஸோ அதில் வந்து அதெல்லாம் மினரல்ஸு இதெல்லாம் ஃபைபர்ஸ்லாம்னாக்கா அது வந்து ஹெல்த்தி விட்டமின்ஸ் நிறையா இருக்கனால ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஓகே. ஸோ கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள ஃபுட்டை எடுக்கிறது நல்லது. இது வந்து ஒருத்தவங்களும் அவங்கவுங்க என்ன எடுக்கிறாங்கன்னு அவங்களா யோசித்து பார்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து இந்த ட்ரிங்க்ஸ்ன்னு எடுக்கிறப்ப தயவுசெய்து அதை படிப்படியாக குறைச்சி நிப்பாட்ட சொல்லுவேன். இல்லை எனக்கு விட முடியும், சில பேர் அடிக்டாக இருப்பாங்க. அடிக்டாக இருக்கிறவங்க தயவுசெய்து செக்கப் பண்ணிக்கோ. இயர்லி ஒன்ஸாவது போய் செக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃபைப்ரோ ஸ்கேன் ஒரு மிஷின் வந்திருக்கு. இது வந்து ரொட்டீன் அல்ட்ராசோனோகிராம் மிஷினை விட அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் தரும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே சொல்லிடும் லிவரில் எவ்வளோ டிஷ்யூ வந்து டெட் டிஷ்யூ இருக்குது, லிவரில் எவ்வளோ டிஷ்யூ வந்து ஃபேட் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லிடும் வித்தின் ஃபியூ மினிட்ஸ். அது மோஸ்ட்லி எல்லா ஹாஸ்பிட்டலையும் இருக்குது. அந்த டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அதில் டேஞ்சருன்னு இருந்ததுன்னா தயவுசெய்து ஓகே எனக்கு இந்த ப்ராப்ளம் வர தொடங்கிருச்சு, இன்னும் எனக்கு அறிகுறி தான் வரல, பட் டிசீஸ் உள்ளே இருந்துட்டுருக்குன்னு நினச்சி கொஞ்சம் அதை நிப்பாட்டுறது நல்லது. மூணாவது வந்து இந்த வேக்சின் போட சொல்லுவேன். ஹெப்படைட்டிஸ் பின்னு ஒரு வைரஸ்னால இந்தியாவிலேயே நிறைய பேர்த்துக்கு இருக்குது அந்த வைரஸ். சிலவங்களுக்கு ஃபெமிலியலாக ஒருத்தவங்ககிட்ட இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அப்படியே பரவிட்டே இருக்குது. ஸோ தயவுசெய்து அந்த வேக்சின், ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின், இது குழந்தைகளுக்கு தேவையில்லை. ஏன்னா குழந்தைகள் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்லேயே ஸ்ட்ரிக்டாக போட்டுறாங்க. அடல்ட் யார் யார் கொஞ்சம் இது அடல்ட் 15 இயர்ஸுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருமே வைரஸுக்கு அந்த வேக்சின் போடலைன்னா வேக்சின் போட்டுக்கோங்க. இந்த மூணு தான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாலே ஹெல்த்தி லிவராக நம்ம வச்சுக்க முடியும்.
இப்போ நீங்கள் ஃப்ரக்டோஸ் பற்றி சொன்னதுனால டாக்டர், இப்போ நிறையா பேர் வந்து சுகர் ஃப்ரீ ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, சுகர் ஃப்ரீ ஆட் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய காஃபி டீயில். இதெல்லாம் நல்ல ஹேபிட்டா?
என்னை பொறுத்தவரை அவங்களால அந்த டேஸ்ட்டு வேணுன்றதுக்காக ஆட் பண்ணிக்கிறாங்க. பட் எல்லாத்துலேயுமே அது லிமிட்டு தான் இருக்குது. இப்போ ஓகே, இது வந்து சுகர் ஃப்ரீ, அதனால் வந்து நான் எனக்கு இஷ்டப்பட்ட நேரமெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா அது எல்லாமே அன்னெசரி கேலரி. நம்ம பாடியில் வந்து தேவையில்லாத எனர்ஜி அதெல்லாம் உள்ளே போய் இருக்கும். அது வந்து ஒரு டயத்தில் ஃபேட்டாக மாறிடும். ஸோ எதுக்குமே ஒரு லிமிட் தான். அதுதான் இந்தியா சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு மாதிரி. இது என்னதான் சுகர் ஃப்ரீனாலும் அதுக்கு ஒரு லிமிட்டோடு இருந்தால் ஓகே. ஒரு காஃபி சாப்பிட்றோம், ஒரு நாளைக்கு 2 காஃபியோ டீயோ தான் எடுக்கிறோம், அந்த இதுக்கு அப்போ ஆட் பண்ணுறோம்னா ஒன்றும் இல்லை. நானே ஒரு நாளைக்கு 4-5 தடவை காஃபி சாப்பிடுவேன், அந்த இதில் எல்லாத்துலேயும் நான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். சுகர் ஃப்ரீன்றது தப்பு. அதே மாதிரி தான் இது முக்கியமாக அந்த ஃப்ரூட்ஸ்லையும் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது நல்லது. ஆனால் ஓகே, நான் 3 டைம்ஸ் டயட்டு ஃபுல்லாகவே நான் ஃப்ரூட்ஸாகவே தான் எடுத்துகிட்டு இருப்பேன், அது தப்பு, அது கிடையாது. அந்த கான்செப்டே நம்ம வைக்கக்கூடாது. ஹெல்த்தி, ஏன்னா நம்மளுக்கு ஃபேட்டும் தேவை, ப்ரோட்டீனும் தேவை. வெறும் ஃப்ரூட்ஸ் மாத்திரம் வச்சுட்டு 3 நேரம் சாப்பிட்றது.
இப்போ ஒருத்தர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும்?
இப்போ தமிழ்நாடை பற்றி நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறப்ப 16 லட்சத்துலேருந்து அது வந்து 20 lakhs வர, இது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் டு ஹாஸ்பிட்டல் அது மாறுது, அந்த மாதிரி ஆகும். இதில் தமிழ்நாட்டில் என்ன பியூட்டி அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ். இது யாருக்கு அதிகப்படியாக ஹெல்ப் ஆகுதுன்னா, இந்த புவர் பீப்புள்ஸ், அதாவது லோ சோசியோ எக்கனாமிக் சேர்ந்தவங்களுக்கு. இவங்களுக்கு இந்த ஸ்கீம்னால் என்ன பெனிஃபிட்னா, அந்த டோட்டல் டிரான்ஸ்பிளான்ட் காஸ்ட்டே கவர்மெண்ட் எடுத்துக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்ஜரி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்குரிய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, செக்கப்பு போவாங்க, இதுக்குரிய எக்ஸ்பென்ஸும் அது வந்துடுது. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஸ்கீம். இது வந்து வேறு ஸ்டேட்டில் எங்கேயும் கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த செலவு இப்போ ஒருத்தவங்க middle class, upper middle class அவங்கெல்லாம் செல்பேயில் போயிடுவாங்க. Those are the lower middle class, இவங்க அந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ தோராயமாக ஒரு 15லேருந்து 20 லட்சம் செலவாகும்னு சொல்கிறீங்கல்ல?
ஆமாம், இந்த சர்ஜரின்றது நம்ம சர்ஜரி மாத்திரம் கிடையாது, அதனுடைய நிறைய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் இருக்குது. அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இது எல்லாம் சேர்த்து வந்து இது ஒரு பேக்கேஜுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு இப்போல்லாம் இப்போ ஒரு கேல் பிளாடர் ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு பேக்கேஜுன்னு சொல்கிறாங்களே, ஒரு 60,000த்துலேருந்து 1.25 லட்சம் வர, இல்லை 1.5 லட்சம் அந்த சர்ஜரி டேட்லேருந்து டிஸ்சார்ஜ் வரக்கூடிய இது. இதே மாதிரி தான் இந்த பேக்கேஜும் ஆப்ரேஷன் தேதியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் உள்ள மொத்த செலவு, ரூம் ரெண்ட் இதெல்லாம் சேர்த்து ஹாஸ்பிட்டல் டு ஆகுது. கவர்மெண்ட், நான் முதல் அந்த ஸ்கீம் சொன்னேன். இப்போ பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜ்லேயே இது வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இப்போ சென்னையில் பார்த்தோம்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் ஃப்ரீயாக. ஸோ மெடிக்கல் காலேஜில் இது இருக்கிறப்ப செலவுன்றது அந்த ஜீரோ தான். Okay, because everything taken care by the government.
இப்போ இதோடைய சக்ஸஸ் ரேட் அப்படின்றது என்ன டாக்டர்? இப்போ ஒருத்தர் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண போயிட்டாரு, கன்ஃபார்மாக வந்து ஒரு ப்ராப்பராக அது டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருவாங்களா, இல்லை வந்து அதில் வந்து மிஸ்கேரேஜாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இது ரிஸ்க்கு வந்து நான் வந்து 5 to 10% சொல்லுவேன். அதாவது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சக்ஸஸ் எப்படின்னா 90 to 95% success of the liver transplant பார்க்குறப்ப 90லேருந்து 95, அந்த 90லேருந்து 95% தர்றதே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ சக்ஸஸ் ஆஃப் the டிரான்ஸ்பிளான்றது 90லேருந்து 95%.
Thank you doctor.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.